வணக்கம். இன்னைக்கு வீடியோல ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசியை பார்த்துட்டே வந்தோம். அந்த வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போற முக்கியமான ராசி மகர ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மனதுக்கு பிடித்த பல முக்கியமான விஷயங்கள், சந்தோஷமான நிகழ்வுகள் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு நடக்க போகுது. கடந்த சில காலங்களாகவே இறுகிய முகத்தோடும் வாடிய முகத்தோடும் கவலை தோய்ந்த முகத்தோடும் காணப்பட்ட மகர ராசியின் முகத்தில் சந்தோஷ ரேகை தென்பட போகும் ஒரு அற்புத காலகட்டம் தான் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் 18 மாதங்களும். ராகு கேதுகள் ஒரு ராசியில் 18 மாதங்கள் இருந்து பலன்களை தரப்போறாங்க. அந்த வரிசையில இப்ப ராகுவும் கேதுவும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசிக்கு ராகுவும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னி ராசியில் இருந்த கேது இப்பொழுது எட்டாம் இடமான சிம்ம ராசியில் போய் அமரப்போகிறார்கள். இந்த ராகுவும் கேதுவும் இரண்டாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் அமர்ந்து உங்களுக்கு எண்ணற்ற வாய்ப்புகளை, ஏராளமான நல்ல பலன்களை அள்ளி அள்ளி தரப்போறாங்க. காரணம், இந்த சர்ப்ப கிரகங்களான நிழல் கிரகம், சாயா கிரகம் என்றெல்லாம் வர்ணிக்கக்கூடிய இந்த ராகுவும் கேதுவும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தருவதற்கு தயாராகி விட்டார்கள். ஒரு நபரை குப்பமேட்டில உட்கார வைக்கக்கூடிய சக்தியும் கோபுரத்தில் வைத்து அழகு பார்க்கும் சக்தியும் இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் உண்டு. அப்படிப்பட்ட ராகு கேது மகர ராசிக்கு கோபுரத்தில் வைத்து அழகு பார்க்கும் ஒரு வாய்ப்பை தரப்போறாங்க. இதுதான் ரொம்ப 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 முக்கியம். காரணம், பாம்பை பார்த்தால் படையும் நடுங்கும்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் இந்த பாம்பின் விஷம்தான் ஒரு நோய்க்கும் மருந்தாக இருக்கு. வைரத்தை உருவாக்குவதிலும் விஷத்தின் பங்கு பெருசாக இருக்குன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த பாம்பின் விஷம் மருந்தாக மாறி உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை தரும். உங்கள் எதிரிகளை, உங்கள் துரோகிகளை, நய வஞ்சகர்களை, நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் அழித்துவிடும். தொழிலில் போட்டியாளர்களை எப்படி சமாளிக்கணுங்கிற யுக்தியையும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக ராகுவும் கேதுவும் தருவார்கள். இந்த காலகட்டத்துல சூட்சும பரிகாரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே ராகு கேது பெயர்ச்சியில ராகு கேதுவினால் பலன்கள் பெறுவதற்கு பொதுவாக சித்தர்கள், யோகிகள் சொன்ன பரிகாரங்கள் ரொம்ப முக்கியம். அந்த வரிசையில மகர ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் எல்லா விதமான ஏற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கு ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நான் இந்த வீடியோல சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்க்கணும். ஏன்னா அரைகுறை அறிவு, அரைகுறை ஞானம் எப்பொழுதும் ஆபத்தில் போய் முடிந்துவிடும். அப்ப முழுமையாக ஒரு தகவல் தெரியாமல் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அது உங்களுக்கு தொந்தரவை தரும். அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் அல்லது ஏற்கனவே பார்த்தோம், சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோமான்னு தெரியலனா ஒரு நிமிடம் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. உங்களை போல பல மகர ராசி மகர லக்னக்காரர்கள் இந்த வீடியோவை பார்த்து பலன் பெறணும்னா நீங்க இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணிருக்கணும். நீங்க நேரடியா உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம் அல்லது உங்க உறவுக்காரங்க, உங்க கூட வேலை பார்க்கறவங்க, அக்கம் பக்கத்தினர் எல்லோருக்குமே நீங்க ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன்ல போய் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ண முடியும். சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவானே உங்கள் ராசிநாதன். இப்பொழுது தனஸ்தானத்தில் வந்து அமரும் ராகுவை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியுமே சனி பகவானுக்கு இருக்கு. காரணம், உங்க ராசி அதிபதியின் இன்னொரு வீடுதான் கும்பராசி. அங்கதான் இப்ப ராகு பகவான் வந்து அமர்கிறார். 18 மாதங்கள் ராகு இங்கேதான் இருக்க போறார். அப்ப தனஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய ராகு பிரம்மாண்டங்களை தரக்கூடியவராகவும் ஆசையை அதிகரிக்கக்கூடியவராகவும் எண்ணத்தை பெரிய அளவில் பெருக்கக்கூடியவராகவும் இருப்பதால் நீங்க இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதனை வழிபாடு செய்வது அவசியம். உங்கள் ராசிநாதனான சனி பகவானை நீங்கள் வணங்கும் விதமாக இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் சனி பகவானே போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். எதனால அப்படின்னா சனி பகவானை இந்த நிமிடத்திலாவது நம்ம நினைக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு நினைத்து நீங்க ஓம் சனி பகவானை போற்றின்னு பதிவிடுங்கள். உங்கள் ராசிநாதன் அருமையான வாழ்க்கையை, அற்புதமான மாற்றத்தை ராகு கேதுவின் வழியாக உங்களுக்கு நடத்தி தருவார். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அதாவது தனஸ்தானம்னா நமக்கு வரக்கூடிய நிரந்தர வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப உங்களுக்கு இவ்வளவு நாள் நிரந்தர வருமானம்னு ஒண்ணுமே இல்லை. எல்லாருக்குமே வீடு வாடகை வருது, அல்லது ஒரு கடையை கட்டி விட்டு வாடகை வருது, அல்லது பேங்க்ல எஃப்டி போட்டு வச்சிருக்காங்க அந்த இன்ட்ரெஸ்ட் வருது, இப்படியெல்லாம் இருக்கு. நமக்கு அன்றாட செலவுகளுக்கே இவ்வளவு நாள் பணம் கிடைக்கலையே, பணம் பெரிய அளவுல நம்ம கிட்ட புழங்கவே இல்லையேன்னு நினைத்த மகர ராசிக்கு எழுதி வச்சுக்கிங்க, இந்த 18 மாதத்தில் உங்களோட சேமிப்பின் அளவு அதிகரிக்கும். உங்களுக்கு நிரந்தரம் வருமானம் வருவதற்கான வழி காணப்படும். ஏதாவது ஒரு காலி இடம் எதுக்குமே ஆவலின்னு வச்சிருந்தா கூட அதன் வழியாக ஒரு வருமானத்தை நீங்க உருவாக்கி கொள்ளும் ஒரு அற்புதத்தை ராகு பகவான் கண்டிப்பாக செய்து தருவார். ஏற்கனவே ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு போர்ஷன் வந்து காலியா இருக்குன்னா இப்போ சரியான ஆட்கள் வருவார்கள். உங்க வீட்டிலேயே மேல ஒரு ரூம் கட்டி அதுல ஒரு வருமானம் பண்றதுக்கான வாய்ப்பையும் கண்டிப்பாக ராகு ஏற்படுத்தி தருவார். பல்வேறு விதமான நிரந்தர வருமானத்தை உங்களுக்கு தருவதற்கு இந்த காலகட்டம் பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். எட்டாம் இடத்தில் போய் அமரும் கேது என்ன செய்வார் அப்படின்னா, எட்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கும் பொழுது பொதுவாக நல்ல பலன்களை தரமாட்டார் என்பது ஜோதிடம். ஆனால் உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல கேது அமர்ந்திருக்கும் சிம்ம ராசியின் அதிபதியான சூரியன் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கார்?
அதே மாதிரி கேது உங்களோட ஜாதகத்துல எந்த நட்சத்திர சாரத்தில் எந்த ராசியில் அமர்ந்திருக்கு, அந்த நட்சத்திர அதிபதி உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தரக்கூடியவர், இப்ப உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத தெரிந்து நம்ம பலன் சொன்னா மட்டும்தான் 8ஆம் இடத்தில் இருக்கும் கேதுவிற்கான பலன் மிகச் சரியாக இருக்கும். அப்ப உங்களோட ஃபேமிலி ஜோதிடர்கிட்டயோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் கேது, உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் சூரியனின் தன்மை, இப்ப நடக்கும் தசா புத்தி, இதை வைத்து துல்லியமான பலன்களை நீங்க தெரிந்து கொள்வதுதான் உங்களோட வாழ்க்கையில் 100% வெற்றிக்கு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் எப்பொழுதெல்லாம் ராகு வந்து அமர்ந்தாலும் நல்ல விஷயங்கள் ஏராளமாக நடக்கும். நிறைய நபர்களுக்கு குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடு, குடும்ப உறுப்பினர்களை விட்டு விலகி இருந்த நிலைமை, குடும்ப உறுப்பினர்களை நம்மளை பிரிந்து இருந்த நிலைமை, வாழ்க்கை துணையோடு இருந்த கருத்து வேறுபாடு, வாழ்க்கை துணையும் நீங்களும் பிரிந்து வாழ்ந்த நிலைமை, இது எல்லாமே சரியாகிடும். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையோடு தேவையில்லாத விவாதம், கருத்து வேறுபாடுகளை எல்லாம் உட்கார்ந்து பேசி உடனுக்குடன் சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்துல வாழ்க்கை துணையோடு எந்த பிரச்சனையும் நீங்க பெருசாக்க விரும்புனீங்கன்னா அல்லது பெருசுபடுத்துனீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கை துணையோடு பெரிய பிரிவினை ஏற்பட்டுவிடும். அதன் பிறகு அதை சரி செய்வது மிகப்பெரிய கஷ்டமாக மாறிவிடும். அதனால வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லைங்கிற அந்த பழமொழியை மனதில் வைத்து செயல்பட்டால் இந்த 18 மாதமும் வாழ்க்கை துணையோடு எந்த கருத்து வேறுபாடும் இருக்காது. ஆனால் குடும்பத்தில் உங்களை பிரிந்தவர்கள் அல்லது குடும்பத்தை விட்டு நீங்க பிரிந்திருந்தால் மீண்டும் குடும்பத்தோடு இணையும் ஒரு வாய்ப்பை ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். எந்த வழக்காக இருந்தாலும் சரி, அது அரசியலில் இருப்பவர்களுக்கு அவதூறு வழக்காக இருக்கலாம், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிதி சார்ந்த வழக்குகளாக இருக்கலாம், அல்லது சொத்து சார்ந்த வழக்கு, எந்த வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். சில நபர்களுக்கு வழக்குகள் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும், அவங்களுக்கு அது நியாயம்னு தெரியும், நேர்மையா நீங்க நடந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சரியான சாட்சி இல்லாம உங்க வழக்கின் போக்கு உங்களுக்கு எதிராக போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இறைவனின் அருளாலும் உங்கள் ராசிநாதன் சனி பகவானின் அருளாலும் ராகு கேதுவின் ஆசீர்வாதத்தாலும் உறுதியாக ஒரு நல்ல சாட்சி, சரியான சாட்சி இப்பொழுது உங்களுக்கு கிடைப்பார்கள். இந்த சாட்சியை நம்ம யோசிக்கல, இதை நம்ம மறந்துட்டோமேன்னு நினைத்து அந்த சாட்சி அல்லது எந்த எவிடன்ஸை கொண்டுட்டு போய் நீங்க கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க. அதன் வழியாக உங்களோட வழக்கின் போக்கே மாறிவிடும். நீங்க ஜெயிக்காது, நமக்கு நியாயம் கிடைக்கல, நேர்மை செத்து போச்சா அப்படின்னு எல்லாம் நிறைய மனக்குழப்பமும் மனக்கவலையும் உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் வரும் நியாயமான தீர்ப்பால் நீதியும் நியாயமும் தர்மமும் உறுதியாக வெல்லும். கடவுள் நிச்சயமாக நல்லவர்களின் பக்கம் இருக்கிறாருங்கிறத நீங்க அனுபவபூர்வமாக உணரும் ஒரு அற்புதமான வாய்ப்பை ராகு கேதுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி தருவார்கள். இவ்வளவு நாள் யாராவது ஒருத்தர் நம்மளை அவதூறா பேசுறாங்க அல்லது நம்மளை புறம் பேசுறாங்க, குறை சொல்றாங்க, நமக்கு எதிரான கருத்தை பேசுறாங்கன்னா அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்கன்னு விட்டுருப்பீங்க. ஆனா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க அவர்களிடம் நேரடியா கேட்பீங்க, யாரிடமும் நியாயத்தையும் யாரிடமும் உங்களுடைய உரிமையை கேட்பதற்கு நீங்கள் தயங்க மாட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலமாக இந்த 18 மாதமும் இருப்பதால் நீங்க மனதில் பட்டதை, உங்களுக்கு நேர்மையாக தெரியும் விஷயத்தை தட்டி கேட்பதற்கு நீங்கள் அஞ்சாத காலம். மகரத்திற்கு மகிழ்ச்சியும் மிகப்பெரிய மன மாற்றத்தையும் பெரிய அளவிலான வெற்றியையும் தடைகளை உடைக்கும் காலத்தையும் இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு அமைத்து தருவார்கள். இந்த காலகட்டத்தில் பொதுவாக நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது. இந்த தாந்திரிக பரிகாரம் என்பது புராண காலத்திலும் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், ஆன்மீக குருமார்கள் எல்லோருமே பின்பற்றி அதில் பெரிய அளவிலான வெற்றியை அடைந்தார்கள். இந்த தாந்திரிக பரிகாரம் என்பது நவகுஞ்சரம்ங்கிற பெயரில் அழைக்கப்படும். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சரம்னு சொல்லுவோம். 9 உயிரினங்கள் ஒன்றாக இணைந்து கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் முன்னாடி போய் இந்த உருவமாக நிற்கிறார். அப்பொழுது அர்ஜுனன் நினைக்கிறார், நம்ம எல்லா உயிரினத்தையும் எப்படி வெல்லணும் நமக்கு தெரியுது, ஆனா இந்த 9 உயிரினமும் ஒன்றாக வரும் இந்த உயிரினத்தை எவ்வாறு நம்ம எதிர்கொள்வது அப்படின்னு நினைத்து பயப்படுகிறார். அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு உண்மை புரிகிறது, வந்திருப்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மான். உடனடியாக அவரிடம் பிரார்த்தனை செய்கிறார், அவரை வணங்குகிறார். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், நீங்க எப்பொழுதுமே எந்த விஷயங்களில் எவ்வளவு திறமை இருந்தாலும் எவ்வளவு ஞானம் இருந்தாலும் எப்பொழுதும் எந்த ஒரு புதிய விஷயம் வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கும் அதை எப்படி நம்ம வெல்லணுங்கிறதுக்கும் நீங்க உங்க திறமையை வெளியில கொண்டுட்டு வருவதற்கு தயாராக இருக்கணும். உங்கள் சமயோகித புத்தியை நீங்க பயன்படுத்துவதற்கு எப்பொழுதுமே அலர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லுகிறார் கிருஷ்ண பரமாத்மா. அந்த கருத்தை வலியுறுத்துவதற்காகவே கிருஷ்ண பரமாத்மா இந்த 9 உயிரினங்களையும் ஒரே உருவமாக மாற்றி இவரே அந்த உருவமாக வந்து காட்சி தருகிறார். இதன் வழியாக மனித குலத்திற்கு இந்த கலியுகத்திற்கு இறைவன் சொல்ல விரும்புவது என்னன்னா, கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. உங்களுக்குள் இருக்கக்கூடிய தனித்திறமையை நீங்கள் தட்டி எழுப்புங்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண்டுட்டு வாருங்கள். உங்கள் சக்தியை திரட்டி எந்த ஒரு சிக்கலையும் எந்த ஒரு பிரச்சனையையும் எந்த ஒரு முயற்சியையும் செய்யுங்கள் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை புராண காலத்தில் இறைவன் நிகழ்த்தியது. அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சர படம் கண் திருஷ்டியை நீக்க வல்லது, தன ஆக்கர்ஷணம் சொல்லக்கூடிய பண வரவை ஈர்க்கக்கூடியது. ஜன ஆக்கர்ஷணம், ஒரு வியாபாரம் தொழில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஜன ஆக்கர்ஷணம், வாடிக்கையாளர்கள் வசியமாவது அவசியம். அப்படிப்பட்ட சக்தியை பெற்றது இந்த நவகுஞ்சர படம். அதனாலதான் இதை சித்தர்களும் யோகிகளும் யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சரம்னு இதற்கு பெயரிட்டு இருக்கிறார்கள். இதை வந்து வீட்டுல ஒரு படத்தை வைக்கிறதும் தொழில் வியாபாரம் செய்யற இடத்துல ஒரு படத்தை மாட்டி வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் வைத்திருப்பவர்கள் உங்களோட பிறந்த நட்சத்திர நாளில் இதற்கு ஒரு நைவேத்தியம் செய்து ஒரு நெய் தீபமிட்டு வழிபாடு செய்வது அவசியம். தொழில் வியாபார ஸ்தலத்தில் வைத்திருப்பவர்கள் நீங்க வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும் பொழுது இந்த படத்திற்கும் ஒரு தீபம் காமிக்கிறது, தூபம் இடுவது, முடிந்தால் நைவேத்தியம் செய்வது அவசியம். இந்த படம் இருக்கும் இடத்தில் கண் திருஷ்டியோ பில்லி சூன்யமோ அண்டாது.
நெருங்காது அப்படிங்கிறது முன்னோர்கள் அனுபவமாக உணர்ந்தது. அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சர படம் என்பது 9 விதமான உயிரினங்களை ஒன்றாக சேர்த்த ஒரு அரிய உருவம். இந்த நவகுஞ்சர படம் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலன்னா நம்ம ஃப்ரேம் பண்ணி பூஜை அறையில் வைக்கிற சைஸ்ல உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அதனோடு பாக்கெட்டில் வைக்கக்கூடிய ஒரு சின்ன லேமினேட் பண்ண படமும் இலவசமாக வழங்கப்படும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க அந்த நவகுஞ்சர படத்தை வாங்கிக்கலாம். இந்த படத்தை பாக்கெட்டில் வைத்திருக்கும் பொழுது உங்களை நோக்கி வரக்கூடிய எதிரிகள், நய வஞ்சகக்காரர்கள், நம்பிக்கை துரோகிகள் எல்லோருமே அடையாளம் காணப்படுவார்கள். உங்களை ஏமாத்தணும்னு ஒருத்தன் வந்தான்னா நிச்சயமாக அவர்கள் என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடித்து அந்த சூழ்ச்சி வலையில் சிக்காமல் நீங்கள் விலகி சென்று விடுவீர்கள். அதன் வழியாக உங்கள் வெற்றி பாதை எந்த தடையும் இல்லாமல் தொடர்ந்து நடக்கும். தங்கு தடையில்லாத வெற்றியை இந்த காலகட்டத்தில் அடைவதற்கும் எப்பொழுதும் நிரந்தரமான வெற்றி, நீடித்த புகழ் உங்கள் வாழ்க்கையில் அமைவதற்கும் இந்த நவகுஞ்சர படத்தின் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். இதை சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் அனுபவமாக பயன்படுத்தி சொன்ன விஷயம்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல சொல்றோம். இந்த தாந்திரிக பரிகாரம் என்பது பெரிய அளவிலான யோகத்தை தரும். இந்த நவகுஞ்சரம்னு சொல்லக்கூடிய 9 மிருகங்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த வடிவம் பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் இப்பவும் பொறிக்கப்பட்டிருப்பதை நம்ம போனா பார்க்கலாம். அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சர படம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக தரும். உங்கள் ராசிநாதன் சனி பகவானும் உங்களுக்கு அனுகிரகத்தை அள்ளி அள்ளி தருவார். ராகுவும் கேதுவும் நிச்சயமாக அற்புதமான இடங்களில் இருந்து பலன்களை அள்ளி அள்ளி தருவதால் நிச்சயமாக இந்த 18 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள் என்று என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையில் நம்பிக்கையையும் மன உறுதியையும் தைரியத்தையும் வெற்றி நடை போடணுங்கிற எண்ணத்தையும் அதிகரிக்கும்னு நீங்க நம்புனா லைக் பண்ணிட்டு மற்ற மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சோசியல் மீடியா அக்கௌண்ட் வழியா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சிறந்த வீடியோவில் இதே போல் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல் மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.